நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள தும்மனட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கெந்தோரை ஆறுகுச்சி கிராமத்தில் சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களது குடிநீர் ஆதாரமாக கிராமத்தில் ஆழ்துளை கிணறு உள்ள நிலையில் அந்த கிணறு முறையாக பராமரிக்கப்படாமல் பழுதடைந்து காணப்படுவதால் கிராம மக்கள் குடிநீர் இல்லாமல் கடந்த 2 மாதங்களுக்கும் மேலாக அவதியுற்று வருவதாகவும், இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனு அளித்த நிலையில் அதிகாரிகள் ஆய்வு செய்தும் இதுநாள் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், மேலும் கிராமத்தில் முறையாக தெருவிளக்கு எரியாததால் வனவிலங்குகளின் தொல்லை அதிகமாக உள்ளதால் முதியவர்கள், பெண்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக கூறி இன்று உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
கல்யாணி, நாங்கள் வந்து கெந்திர ஆர்குச்சியிலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு போர் மோட்ரு மட்டும் இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து எங்கள் ஊருக்கு தண்ணி வரும். போர் மோட்டரில் வந்து கிட்டத்தட்ட 2 மாதமாக ஏதோ அடைஞ்சிருக்கு, அதை வந்து சரி செஞ்சு கொடுங்கன்னு முதல்ல வந்து நாங்கள் பஞ்சாயத்துக்கு, தும்மனட்டி பஞ்சாயத்துக்கு தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் செப்டம்பர் 29ஆம் தேதி நாங்கள் கலெக்டர் அம்மாவுக்கு வந்து சாருக்கு வந்து மனு கொடுத்தோம். அவங்க இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்லி பஞ்சாயத்துக்கு சொன்னாங்க. பஞ்சாயத்துலேருந்து கேட்டதுக்கு ஆப்ரேட்டர்கிட்ட நாங்கள் எல்லாரும் கேட்டோம். கேட்டதுக்கு பஞ்சாயத்துலேருந்து இந்த மாதிரி வந்து கலெக்டர் வந்து சைன் போடலை, அவங்க சைன் போட்டால் தான் வந்து நாங்கள் போர் மோட்டர் வந்து ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட 2 மாதம் அளவாக எங்கள் ஊரில் வந்து யாருக்குமே நாங்கள் ஒரு குடும்பத்தில் 5 பேர் 6 பேர் இருக்கோங்க சார். அந்த 6 பேருமே குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், நாங்களும் வேலைக்கு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருந்து தான் நாங்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடிச்சு குழந்தைங்களுக்கும் நாங்கள் குளிக்க வச்சு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் குடி தண்ணியை தான் கேட்குறோம், மற்ற எதுக்குமே நாங்கள் இங்கே வரல. ஏன் எங்கள் குடி தண்ணியை இந்த பஞ்சாயத்தில் வந்து சரி செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க? போர் மோட்டரில் ஏதோ அடைஞ்சிருக்கு, அந்த அடைப்பை எடுத்தாலுமே எங்களுக்கு தண்ணி வரும், சரிங்களா? ஏன் எதனால வந்து இதை செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.